அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. சமுதாயத்துல நல்லது நடக்கிறதுக்கு புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிப்பாங்க, புதுசு புதுசா ஏதாவது இறக்குவாங்கன்னு பார்த்தா சமுதாயத்துல இன்னும் கெட்டதா கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கெட்டதுன்னு இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, கெட்ட விஷயத்த சாதாரண விஷயமாக்குற விஷயங்கள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. என்னடா விஷயத்துக்கு வா அப்படின்னா, 12 மணிக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா, தனியா இருக்கீங்களா, நான் இருக்கேன், வந்து பேசுங்க. என்ன Rajabaron இப்படி சொல்றேன்னா, நான் சொல்லல, இப்படி பொம்பளை பிள்ளையில அழகழகான ட்ரெஸ்ஸை போட்டு ரொமான்டிக்கா ட்ரெஸ்ஸை போட்டு வந்து சொல்லுதுங்க, 12 மணிக்கு ஃப்ரீயா இருக்கியா, என் கூட பேசு, ஃப்ரெண்ட்ஸா நம்ம ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆவோம், வெளியே போவோம், டேட்டிங் பண்ணுவோம், உனக்கு துணையாக நான் வந்து ஃப்ரீயாக வந்து வருகிறேன், நீ வந்து 50 ரூபா கட்டினா போதும், 10 ரூபா கட்டினா போதும். என்ன நடக்குது? அதாவது போதை அப்படிங்கிற விஷயத்த, என்னடா நீ தண்ணி அடிக்க மாட்டியா, ஐயே நீலாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த போதைங்கிற விஷயத்த சாதாரணமாக்கிட்டாங்க. இப்போ யார் வேணாலும் போதை அடி தண்ணி அடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமாயி போச்சு. அதே மாதிரி இப்போ வந்து பிராஸ்டியூட்டியாக இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்ண வரான்னு தெரியல. ஓகே, பசங்களுடைய மண்டைய மழுங்கடிச்சு அவங்க எந்த முன்னேற்றம் ஆக முடியாம உள்ளதுல என்னென்ன கெட்ட வழிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வழிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அழகான ஒரு வழியா இப்ப இதை கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணு இல்ல, நிறைய ஆப்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்லயும் சரி, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் வரிசையா வந்துகிட்டே இருக்குது. தயவு செஞ்சு, இதுவும் தமிழ்லையும் வருது, தமிழ்ல தான் வருது. தயவு செஞ்சு தமிழக அரசும் சரி, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, எல்லாரும் இதை என்னன்னு கருத்துல கொண்டு இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. மது, மாது, சூது இது ரெண்டுமே ஒரு மனிதனை முழுசா அழிச்சிரும்பாங்க. மதுங்கிற விஷயத்த சாதாரணமாக்கிட்டாங்க, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒரு சாதாரண விஷயம், அதெல்லாம் ஒன்றும் ஒரு மனுஷன் அழிக்கக்கூடிய விஷயம் இல்லையே, கெட்ட பழக்கங்கள் அது இல்லையே அப்படின்னு ஆக்கிட்டாங்க. மது முடிஞ்சு. அடுத்தது மாது நான் கொண்டு வந்துட்டாங்க. மாது, உனக்கு பொண்ணு வேணுமா, போய் ஆப்ல 100 ரூபா போடு, வருவா, பேசுவா, காட்டுவா, போயிட்டே இருப்பா, அவ்வளவுதான், முடிச்சு போச்சு. அதையும் சாதாரண விஷயமாக்கி போயிட்டாங்க. சூது, ரம்மி சர்க்கிள், மம்மி சர்க்கிள், கும்மி சர்க்கிள் கொண்டு வந்துட்டாங்க, அதையும் சாதாரணமாக்கிட்டாங்க. ஒரு மனிதனை சீரழிக்கும் கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு எதெல்லாம் சொன்னாங்களோ, எதெல்லாம் எங்களுக்கு படிச்சு தந்தாங்களோ, அது எல்லாமே இன்னைக்கு சாதாரண விஷயமா இருக்கு. ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு சமுதாயத்துல கொஞ்ச பேர் யோசிப்பான், கொஞ்ச பேர் யோசிப்பான். மத்தவன் என்ன ஏன் பண்ணா என்ன தப்பு, அதெல்லாம் சுதந்திரம், இதெல்லாம் சுதந்திரம்பா, இதெல்லாம் நாங்க வந்து அறிவுடையவர்கள், எங்களுக்கு வந்து அறிவை சொல்லி தந்திருக்காங்க, பகுத்தறிவாதிகள் பகுத்தறிவை சொல்லி தந்திருக்காங்க, இதெல்லாம் பண்ணலாம். ஏன் சூது பண்றதுல என்ன தப்பு, மது பண்றதுல என்ன தப்பு, ஒரு பையன் பல பெண்கள் கூட போறதுல என்ன தப்பு? எப்பா பகுத்தறிவாதிகள் இதை சொல்லி தரலப்பா. ஒரு டைம்ல ராஜாராம் மோகன் ராய், இந்த பெரியார், இவங்க எல்லாரும் போராடின போராட்டங்களை வந்து போய் படிச்சு பாருங்க, என்னத்துக்காக போராடினான்னு பாருங்க. அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுதல்னு ஒரு பழக்கம் இருந்துச்சு.
பெண்களை வந்து ஒரு ஆண் செத்து போயிட்டான் அப்படின்னா அவங்க கூடயே வச்சு எரிச்சு போடுவாங்க. என்னடா இது காட்டு மிராண்டித்தனமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போராடி அதெல்லாம் மீட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி எத்தனையோ அடிமை சங்கிலிகளை உடைச்சி எத்தனையோ சீர்திருத்தங்களை பண்ணாங்க. ஓகே, நல்ல சீர்திருத்தங்களை பண்ணுனாங்க. நாம நல்லா வாழணும், நம்மளை நல்லா வழிகாட்டணும். ஆனா இன்னைக்கு அதே சீர்திருத்தத்தை சீர்குலைச்சி அதை சீர்கேடா மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதை யார் சீர்திருத்த போறான்னு சொல்ல, அதாவது அவங்களுடைய பேர்களாலேயே நிறைய சீர்கேடுகள் இங்க நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்குது. நான் சொன்ன இந்த மூணு விஷயமும் கேடான விஷயங்கள் தான். அதை யாராவது மறுக்கிறீங்களா? மது, மாது, சூது மூணுமே கேடான விஷயம்தான். மூணுமே ஒரு மனிதனுக்கு வேண்டாத விஷயம்தான். இதை வந்து இன்னைக்கு புகுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பசங்க இதுல வந்து போய்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நாம வெளியே வரணும். பசங்களா நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். பேரண்ட்ஸ் பிளீஸ் சொல்லி கொடுங்க, மது மாது சூது கேடானது. மாதுங்கிற உடனே ஒரு பெண்ணை மட்டும் இருந்துடக்கூடாது, அது தவறான வழியில போறது, பெண்ணை வச்சு தவறான வழியில போறதை சொல்றேன். ஓகே, ஸோ இதுல இருந்து அவங்க வெளியே வரணும். சொல்லி வளருங்க பிளீஸ். மது மாது சூது நம்ம கையில வச்சிருக்கிற செல்லு வழியாவே அவன் கெட்டு போயிட்டு இருக்கிறான், கெட்டு போயிட்டு இருக்கிறான். பிளீஸ் தயவு செஞ்சு இதை பார்க்கும்போது ஒரு பதட்டமா இருக்குது, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இதை பத்தி பேசினாலாச்சும் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனையோ பேர் இன்னைக்கு பசங்க வந்து ரம்மி சர்க்கிள்ல பைசா கட்டி நாசமா போயிருக்கிறத பாத்துருக்கீங்க. ஒரு ரம்மி சர்க்கிளுக்கு ஒரு டைம் இது பண்றதுக்கு 1 லட்ச ரூபா 50,000 ரூபான்னு தர்றான். நான் இது வரைக்கும் பண்ணல, பண்ண போறதும் இல்லை, வேண்டாம். என்னால முடிஞ்ச நல்லதுதான்ப்பா நான் பண்றேன். ஓகே, இன்னைக்கு உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் சிந்திங்க. இதை பத்தி நம்ம அடிக்கடி பேசுவோம். Okay, bye bye. நான் உங்கள் Rajabaron.